Dream Garden creamy chicken.
தோட்டத்துக்கு பேர்லேயே வச்சிட்டிங்களா?
ஆமாங்க,
ஆமாங்க,
சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா எங்களுக்கு இன்னைக்கு இந்த இடம் சொர்க்கம்.
கண்டிப்பாங்க. கனவு தோட்டம் தாங்க எங்களுக்கு சொர்க்கமே. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடம் தாங்க. அது வேற எதுவுமே இல்லைங்க, நம்மளோட கனவு தோட்டம்.
ஆமாங்க, நம்மளுடைய கற்றது கையளவு கனவு தோட்டத்தில் தான் இன்னைக்கு வந்து விருந்து தயார் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரீம் கார்டன் கிரீமி சிக்கன்.
தோட்டத்துக்கு பேர்லேயே வச்சிட்டிங்களா?
ஆமாங்க,
ஆமாங்க, ஏன்னா இந்த உணவு வந்து உருவாகிறது எங்கன்னு பார்த்தோம்னா நம்ம கனவு தோட்டத்துல இருந்தா உருவாகுது.
இது எந்த ஹிஸ்ட்ரிலையும் இல்லை, எந்த வரலாறா
ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தான்.
அந்த எந்த குறிப்புலையும் இல்லை, எந்த யூடியூப் சேனல்லையும் எந்த ஃபேஸ்புக்லையும் இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்டர் தான் இந்த ரெசிபியை கண்டுபிடிச்சிருக்காருண்ணே. அதனால தான் நம்ம கனவு தோட்ட பேரை வச்சுருக்கோண்ணே,
பொதுவாகவே கிரீமி சிக்கன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா என்ன கலரில் இருக்கும்?
White colour.
ஆனால் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய கிரீமி சிக்கன் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். காரணம் என்னென்னா இந்த மண் செட்டிநாட்டு மண். செட்டிநாட்டு மசாலா எப்படி இருக்கும்
ஆமாங்க, ப்ரௌனிஷாக செகப்பாக ஒரு மாதிரி பிரிக்கி கலரில் இருக்கோண்ணே.
அந்த மாதிரி ஒரு வண்ணத்துலேயும் அற்புதமான ஒரு சுவையிலையும் தான் இன்றைக்கி நம்ம ட்ரீம் கார்டன் கிரீமி சிக்கன் செய்ய போகிறோம். இன்னைக்கு விருந்து ஏகப்பட்டது இருக்குங்க. சொல்கிற தம்பி.
அண்ணா, இன்னைக்கு நெய் சோறு, அவிச்ச முட்டை, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, தயிர் பச்சடி, இன்னைக்கு செய்யக்கூடிய ஸ்பெஷலான கோழி கறிண்ணே. அது கூட வாழைப்பழம், தண்ணி பாட்டில், வாழை இலையில மடித்து ரோட்டில் கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போகிறோண்ணே.
இந்த சிறப்பான நம்ம கற்றது கையில் கனவு தோட்டத்தோட உணவை எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, ஐயா முருகன் கிருஷ்ணா அவர்களுடைய அன்பான மகளாகிய தெய்வ திருமதி காவேரி அவர்களின் நினைவு நாளுக்காக அவர்களுடைய அன்பான மகள் அகிதா மற்றும் அன்பான மகன் அசோக் குமார் மற்றும் மருமகன் சதீஷ்குமார் சிங்கப்பூர்லேருந்து இன்னைக்கு இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அம்மா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டினாலும் ஒரு 60-65 பேருக்கு பசியாத்துறாங்க. அம்மாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். ட்ரீம் கார்டன் கிரீமி சிக்கனுக்கு தேவையான பொருட்களை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மிஸ் பண்ணீங்க நம்மளோட ரெசிபி அடுத்தது நீங்கள் திரும்ப போய் யூடியூப்பில் தான் பார்க்கணும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த உணவுக்கு வந்து இன்னொரு பேர் கூட வச்சுக்கலாங்க, காஸ்ட்லி சிக்கன் கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ தேவையான பொருள் பார்க்க போகிறோம். எல்லாமே உயர்தர பொருட்கள் தான். இதுக்கப்புறம் தான் இன்னும் ஒவ்வொரு ஹோட்டல்லையா இருக்கட்டும் ரெஸ்டாரண்ட்லையா செய்வாங்க. ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி காஸ்ட்லியான பொருட்கள் தான் இப்போ வச்சுருக்கோம், பார்க்க போகிறோம். வெட்டி வாங்கின கோழி கறி,
பட்டை, கிராம்பு, சோம்பு, காஷ்மீரி மிளகா, முழுமல்லி, முந்திரி பருப்பு, தக்காளி பழம், பெரிய வெங்காயம், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, மஞ்சள் தூள், கல் உப்பு, ஃப்ரெஷ் கிரீம், வெண்ணெய், பதப்படுத்திய வெந்தய தலை, பசுமாட்டு தயிர். இதில் பார்த்தீங்கன்னாலே வெறும் ஒரே ஒரு தூள் ஐட்டம் தான் இருக்கும். பாக்கி ஃபுல்லாமே எல்லாமே மசாலாங்கள் நம்ம ஓனாக தயார் பண்ணுற மசாலா தானே.
உருளியை வச்சுட்டு வெண்ணெயில் தாங்க இந்த மசாலா தாளிக்க போகிறோம். நம்ம சொன்ன மாதிரி தேவையான பொருளே பார்த்துருப்பீங்க, எல்லாமே காஸ்ட்லின்ட்டு. அதே போல் தாங்க சமையலும் சும்மா காஸ்ட்லியாக ஜாலியாக இருக்க போது
ருசியும் காஸ்ட்லி தாங்க.
ஒரு 30 கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 கிலோ கறி.
வெண்ணெய் உருகுதா? இந்த மாதிரி தாங்க எங்கள் மனசும் உருகி உருகி போகுதுங்க. ஆனால் யாருமே எடுக்கிறவங்க ஆள் இல்லைங்க.
ரொம்பவும் உருகக்கூடாதுங்க. வெண்ணெய் எப்படி ரொம்ப உருகிருச்சுன்னா கருப்பாகுமோ அந்த மாதிரி தான் எண்ணமும்.
அதே தாங்க. வெண்ணெய் நல்லா உருகி வந்துருச்சுன்னா இப்போ வந்து ஒரு ஒரு பொருளாக சேர்க்க போகிறாரு மாஸ்டர்.
ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, 5 கிராம்பு, ஏலக்காய் சேர்க்காதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. அடுத்து ஒரு 10 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துங்க. இந்த மாதிரி நம்ம மசாலாலாம் வறுக்கும் போது வெறும் பாத்திரத்தில், அதாவது எண்ணெய் இல்லாமல் வறுத்து தூள் பண்ணுவோம். ஆனால் இந்த ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெயில் வறுத்து அதுக்கப்புறமா இதில் இன்னொரு பொருள், முக்கியமான பொருள், அதை சேர்த்து நம்ம அரைக்கிறதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு மசாலா.
மல்லி போட்ட உடனே மணத்தை பார்த்தியானே, அந்த வெண்ணெயோட மணமும் மல்லியோட மணமும் செம்மையாக இருக்குது.
ஒரு 20 முந்திரி,
இந்த மாதிரி மணமெல்லாம் நீங்களும் ஃபீல் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் உங்களுக்காகவே நாங்கள் போட்டுட்ருக்கோம். இந்த தொடர்ந்து பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி மணத்தையும் அந்த குணத்தையும் எல்லாம் நல்லா ஃபீல் பண்ணி நீங்கள் ருசித்து சாப்பிட்லாம். இப்போ போட்ட மசாலா எல்லாம் நல்லா ஒரு பொன் நிறத்துக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி பழம் சேர்த்துட்டு அந்த அளவு வந்து மாஸ்டர் சொல்லுவார், அதை சேர்த்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோண்ணே.
ஒரு சின்ன தக்காளியை ரெண்டே ரெண்டு தக்காளி இருந்தாலே இந்த க்ரீமி சிக்கனுக்கு போதுமானதுங்க. இந்த மாதிரி முழுசாக சேர்த்துங்க. சரிங்களா? தோலெல்லாம் உறிஞ்சி வருதுங்களா தக்காளி? இந்த தோல்லாம் உரியும் போது நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சுன்னு அர்த்தங்க. இந்த நேரத்தில் நம்ம அதை இறக்கி வச்சுக்க போகிறோம். எதுக்காக நம்ம வந்து முழுசாக தக்காளி சேர்க்குறோன்னா வதங்கும். நீங்கள் வெட்டி சேர்த்தீங்கன்னா தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கி வேகும். ஸோ வேகிறதுக்கும் வதங்குறதுக்கும் சுவை வித்தியாசப்படும். இந்த நேரத்தில் நம்ம இதை இறக்கி வச்சுக்க போகிறோம். நம்ம வழக்கம் போல் இது பவுடராக்கவோ இல்லை தண்ணி ஊற்றியோ அரைக்கக்கூடாது.
ஆமாம், அது இல்லை தக்காளியில் ஆல்ரெடி ஈரப்பதம் இருக்கும், அதே வந்து தண்ணியாக கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.
அதுதான் கிடையாது.
வேற என்ன,
நம்ம உணவு இன்னைக்கு ஸ்பெஷல் உணவு ட்ரீம் கார்டன் க்ரீம் சிக்கனுக்கு இந்த மசாலாவோட 1 கிலோக்கு ஒரு 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்து அரைக்கணும். அதுவே உங்களுக்கு வந்து சுவை வித்தியாசமாக இருக்கும். இதனால தான் நாங்கள் தக்காளியை கம்மி பண்ணி சேர்க்குறோம்.
சூட்டோட தயிர் ஊற்றுவா மாஸ்டர்?
இந்த மாதிரி எதுவும் தப்பு தப்பு நீங்கள் செஞ்சிடாதீங்க. சூட்டோட தயிர் ஊற்றுனா தயிரே திரிஞ்சிரும். பால் திரிஞ்சாதான் தயிர். தண்ணி தனியாக பால் தனியாக திரிஞ்சிரும்.
ஆமாண்ணே, அதை வந்து
ஸோ இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் ஊற்றி ஊற்றி அரைக்கணும். அடுத்து நம்ம உருளி வச்சுருக்கோங்க. இப்போ தான் நம்மளுடைய ட்ரீம் கார்டன் க்ரீமி சிக்கன் செய்ய போகிறோம். நீங்கள் 1 கிலோ கறிக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
மொதல் 30, இப்போ 50. நீங்கள் 100 கிராம் வாங்கிட்டீங்கன்னா 20 கிராம் வந்து ப்ரெட்டில் தடவி நீங்கள் நைட்டில் சாப்பிட்டுக்கலாம். வெண்ணெய் நல்லா உருகி வந்துருச்சுண்ணே.
இந்த நேரத்தில் ஒரு 150 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
என்ன சாங், நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் வந்து விட்டதா?
வந்துருச்சுங்க. வெண்ணெயிலே நல்லா ப்ரௌன் கலராக வெங்காயம் வதக்கி வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் ஒரு 25 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை. இதுலேயே நம்ம வெட்டி கழுவி வச்சிருக்க கோழிக்கறியை சேர்த்துக்க போகிறோம். கறியிலேருந்து தண்ணி எல்லாம் வெளியில் வருதுங்களா?
சிறப்பாக வருது.
இந்த நேரத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து இன்னொரு அரை வேக்காடு வரைக்கும் கறியை இந்த மசாலாலேயே வேக விடணுங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துங்க. வெண்ணெயிலையும் உப்பு இருக்கும். ஏன்னா 2 முறை வெண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா?
இல்லை, மசாலாவே வித்தியாசமாக இருக்குது.
அதாங்க இன்னைக்கு ஸ்பெஷல்.
அப்படியே க்ரீமியாக ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கே.
ஆமாண்ணே, தலை தலை தலை
இதுக்காக தான் நம்ம வதக்குனதும் வெண்ணெயில், அரைக்கும் போது தயிர், இதை சேர்த்து இந்த தக்காளியோடு அரைக்கும் போது சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. பொதுவாகவே நம்ம எந்த மசாலா தயார் பண்ணாலும் அந்த ஹோல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி எந்த பொருள் போட்டாலும் வறுத்துட்டு அது தனியாக வச்சுக்குவோம். தக்காளியை வந்து அது கூட சேர்க்க மாட்டோம். தக்காளி வந்து தக்காளி, வெங்காயம், தேவைப்பட்ட தேங்காய், இந்த மாதிரி வந்து தனியாக வதக்கி தனித்தனியாக அரைப்போம். ஆனால் இது ஸ்பெஷலே வந்து அந்த தக்காளியோடு சேர்ந்து அரைக்கிறது தான். இதில் மசாலா நம்ம சாப்பிடும்போது தக்காளியே தட்டுப்படாது. ஆனால் சுவை நம்மளுக்கு அட்டகாசமாக கிடைக்கும்.
என்ன சாங், வந்துச்சா?
அரை வேக்காட்டில் கறி இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்க்கணும். இப்போ இந்த அரை வேக்காடு எதுக்காக விட்டோன்னு பார்த்தோம்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகணும். அது வரைக்கும் இந்நேரம் பக்காவாக பச்சை வாடை போயிருக்கும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா ஊற்றி அதில் அரை வேக்காடு வேகும்போது அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே கறிக்குள்ளே வரைக்கும் நம்மளுக்கு இறங்கும்.
வதக்கி அரைச்ச மசாலா சேர்த்துக்கிறேங்க.
எப்படி வருது பாருங்க
ரொம்ப கமன்னு வருது சார்.
அந்த சோம்போட மனம். அதனால தான் நம்ம ஏலக்காய் சேர்க்காம சோம்பு மட்டும் சேர்த்துக்குது. சோம்பு, கிராம்பு.
மசாலா கலவுன தண்ணிண்ணா.
அலசி ஊற்றிக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இதுலேயே தான் கறி வேகணுங்க.
நம்ம வெண்ணெய் மசாலா எல்லாம் இந்த மாதிரி தெரிஞ்சு வந்துடும்போது நம்ம கிரேவி தயாராகிருச்சுன்னு அர்த்தம்ண்ணே. இப்போ வந்து கிண்டிட்டு லேசாக அடுத்து ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துக்க போகிறோண்ணே. இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்து அலங்காரப்படுத்திட்டு நம்ம முடிச்சுக்க போகிறோண்ணே. நம்ம வந்து இப்போ கடைசியாக க்ரீம் போட்ட உடனே வெந்தய தலை, பதப்படுத்திய வெந்தய தலை இப்போ நம்ம வந்து கசக்கி சேர்த்துக்க போகிறோம்.
கசக்கி போடணும்.
உள்ளங்கையில் இப்படி வச்சு இப்படி ஒரு அழுத்து அழுத்தி இங்கே கீழே இங்கே பாருங்கள் எப்படி விழும். அவ்வளோதாங்க. கடைசி பார்த்தீங்களா அந்த ட்விஸ்ட்டு, க்ரீமிக்கே க்ரீம்.
க்ரீமுக்கு க்ரீமா?
ஆரம்பத்துலேயே அந்த வண்ணம் சொன்னோம் பார்த்தீங்களா, செட்டிநாட்டு வண்ணம்.
அதே தாங்க
என்றைக்குமே நம்ம சமைக்கும் போது அந்த உப்பு பார்ப்போம் இல்லைங்களா, உப்பு பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வரக்கூடிய அந்த பக்குவம், அந்த பக்குவத்தை பார்த்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பக்காவாக வந்திருக்குங்க நம்மளுடைய ட்ரீம் கார்டன்.
Creamy chicken.
அவ்வளோதாங்க.
சுவைச்சு பார்த்தலாம் மச்சான்.
ஆமாங்க, நாங்கள் சுவைச்சு பார்க்க போகிறோம்.
அவங்களும் வீட்டில் செஞ்சு சுவைச்சு பார்ப்பாங்க.
முட்டை, நெய் சோறு, தயிர் பச்சடி எல்லாம் வச்சிட்டீங்க.
ம் ம்
இன்னும் பார்த்தோம்னா தண்ணி பாட்டிலுக்கு பதிலாக நம்ம ஊரணி தண்ணி வச்சுருக்காருங்க.
ம்,
வாழை இலைக்கு பதிலாக தட்டு வச்சுருக்காரு. பழம் எடுக்க மாட்டார் தம்பி, வாழைப்பழத்தை எடுக்க மாட்டார்.
வாழைப்பழத்தை எடுக்க மாட்டேன்.
ஏன்னா பழம் சாப்பிட்டாருன்னா இதெல்லாம் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் அதை எடுக்க மாட்டார்.
ஆமாங்க.
இனிப்பு சுகர் கிகர் இருக்கோ, கேசரி இதுக்கு அப்புறம் தான் செய்வோம்.
ஏன்? ம் ஆ
அதே சாப்பிட்டாருன்னா, ஏன்னா அதிகமாக தம்பி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த உணவு அதிகமாக நம்ம சமைக்கிறோமோ, மக்கள்கிட்ட எது காட்டுறோமோ அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒன்று சாப்பிட்டு வந்துடும்.
அப்படியே அலங்காமல் குலுங்காமல் நடுவில் வைங்க. உங்களுக்கு தான் ரொம்ப தாராளமான மனசாட்சியா மாஸ்டர்.
ஆமாப்பா ஆமாப்பா, இந்தப்பா தம்பி கேட்டார் பாருங்க, நம்ம கிரேவி வைக்கும் போது கிரேவி வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த சுவை மொத்தமும் கிரேவியில தான் இருக்கும்,
அது கண்டிப்பாக உண்மைங்க.
ம், அதை போய் வேணான்ற இவர்.
வேணான்றாரு பாருங்க.
கிரேவி அதிகமாகிடுச்சுன்னா மாதிரியா இருக்கும். அதுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான். கிரேவி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சு சாப்பிடுவோம். எடுத்த உடனே கறி, ஆஹா அங்கே பார்த்தியா ஃபுல் ஜூஸு கறிக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி வெந்திருக்குண்ணே கோழிக்கறி. என்னால் இப்போ அவருக்கு தங்கம் எல்லாம் போட முடியல. தங்க விலை ரொம்ப இதாக இருக்குது.
அதனால் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர், இந்த மாதிரி உணவு செஞ்சு கொடுத்ததுக்கு. நெய் சோறுக்கும் இந்த கிரேவிக்கும் இருக்கிற காம்பினேஷனே வேறங்க. எந்த குருமாவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு கிரேவி தான் இந்த கிரேவி. இதுக்கு நம்ம சப்பாத்தி பரோட்டா அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நெய் சோறு, ஏன் வெள்ளை பிரியாணிக்கும் இது சூப்பராக இருக்குண்ணே.
கிரேவியை நம்ம பிசையும் போதே ஒரு ஃபீல் இருக்குங்க. அந்த க்ரீம் ஃபீல் வந்து நம்ம கைக்கே தெரியுது. சாப்பிடும்போது முழுக்க முழுக்க அந்த வெண்ணெயோட மனமும் சுவையும் நல்லாவே தெரியுது. அங்கங்கே தட்டு போடுற கஸ்தூரி மெத்தி சாப்பிடும்போது தான் தெரியும். இது பார்த்தோம்னா நார்த் இந்தியன் அந்த சைடில் ஒரு டேஸ்ட் வருது. ஆனால் சுவைச்சு முடிக்கும் போது பார்த்தோம்னா நம்ம செட்டிநாடோட டேஸ்ட்டு, நம்மளோட புது மசாலா, அந்த புது மசாலா வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு டைமும் நிறையா விதத்தில் நீங்கள் சமையல் செஞ்சுக்கிட்டே வருவீங்க. இந்த மாதிரி ஒரு சமையல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் இதோட சுவையும் மனமும். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா எங்களுக்கு இன்றைக்கி இந்த இடம் சொர்க்கம்.
கண்டிப்பாங்க, கனவத்தோட தாங்க எங்களுக்கு சொரகமே.
இந்த அட்டகாசமான விருந்து தயார் பண்ணியாச்சுங்க. தெய்வ திருமதி காவேரி அம்மா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே பார்சல் போட்டு கொண்டு போய் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போகலாமா?
போடலாமே. தயிர் பச்சடி பார்சல்
கேரட்டு, மல்லி, வெங்காயம் எல்லாம் போட்டு பிரியாணி கடையில் கூட கிடைக்குமான்னு தெரியல, இந்த அளவுக்கு கெட்டி தயிர் பச்சடி.
இந்த முடிச்சிடலாமண்ணே.
கொண்டைங்க.
பாருங்க, நெய் சோறு எப்படியே இருக்கு, பூ மாதிரியே இருக்கா? அது கூட ஒரு அவிச்ச முட்டைண்ணே.
அவிச்ச முட்டை, நெய் சோறு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நெய் சோறு முட்டை.
ஒரு சாப்பாடு, அதுக்குள்ள முட்டைண்ணே, சாதம், நெய் சோறு.
நெய் சோறு அவிச்ச முட்டை.
ஆமாம். ஒரு கேசரிண்ணே, ஸ்வீட்டு, தயிர் பச்சடி ஒன்று, கோழிக்கறி எனக்கு ஸ்பெஷல்ண்ணே, க்ரீமி சிக்கன், அது கூட ஒரு தண்ணி பாட்டில், ஜீரண சக்திக்கு வாழைப்பழம், அப்படியே பார்சல் பண்ணி ரோட்டோரில் கஷ்டப்படுற ஏழை மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறேண்ணே.
கேசரி 1, தயிர் பச்சடி 1, கிரீமி சிக்கன், வாழைப்பழம். காவேரி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
கோழிக்கறி விருந்து இருக்குமா, சாப்பிடுங்க. அம்மா சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க.
தெய்வ திருமதி அம்மா காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
சிங்கப்பூர்ல இருந்தா அந்த ஆத்மா சாந்தி அடைய என்னை படைத்த இறைவன் மன்றாடி வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாயா. மேலும் இந்த அன்னத்தை கொடுத்த அவர் குடும்பத்தார் அனைவரும் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பு செல்வங்களையும் பெற்று அவருக்கு நோய் நொடிகள் எல்லாம் தீக்காசு அடைந்து அவர்களும் அந்த அன்னத்தை கொடுத்த குடும்பம் அனைவரும் நோய் தீக்காசாக என்னை படைத்த இறைவன் மன்றாடி வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய. சிவாய நமக.
அம்மா தெய்வ திருமதி காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
சாப்பிடுங்க.
அம்மா தெய்வ திருமதி காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றிங்க. தெய்வ திருமதி அம்மா காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
அங்கே நல்லா இருக்கிறது, மூச்சு செல்வாக்க இருக்கிறது, இந்த கணபதி வாசல நல்லது நடக்கும்.
நல்லா இருக்கும்.
கோழிக்கறி சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. தெய்வ திருமதி அம்மா காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து.
அவங்க மக்கள் நல்லா இருக்காங்க.
நன்றிங்க.
நீரோழி வாழணும், கஷ்டம் துன்பம் இல்லாமல் நல்ல வழியாக இருக்கும்.
காவேரி அம்மா ஆத்மா சாந்தி அடைய நல்லதே நடக்கணும். பிள்ளை குட்டியெல்லாம் வாழையடி வாழை வம்சம் தங்கி ஆளை ஓல் வேறுந்தி அது ஓல் வேறு நல்லதே நடக்கணும். வாழையடி வாழைய வம்சம் தலையணும், நல்லதே நடக்கணும். நல்லதே நடக்கணும்.
நன்றிங்க. அம்மா தெய்வ திருமதி காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
அது ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் வேண்டுகிறோம். மக்கள் நல்லா இருக்கும்.
அம்மா தெய்வ திருமதி காவேரி அவங்களோட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நன்றி.
ஆத்மா சாந்தி அடையட்டும். நல்லா நல்லா எல்லாரையும் செல்வாக்கோட காப்பாற்றட்டும்.
நன்றிங்க ஐயா.
என்னைக்கு சிறப்போடு இருக்கட்டும். உங்கள் வீட்டில் எந்த குறைகளும் வராது.
ஐயா அதில் சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க ஐயா.
சரி.
ஆயிரம் தேவங்கள் துணையாக இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும்.
ஐயா தெய்வ திருமதி அம்மா காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்ல வாழ்த்து.
நன்றிங்க. தெய்வ திருமதி அம்மா காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஆண்டவர் ஆசீர்வாதம்.
சாப்பிட்டே 3 நாளாச்சு.
இதில் வந்து கறி சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்கய்யா. சிக்கன் கிரேவி எல்லாம் இருக்குது. அம்மா தெய்வ திருமதி காவேரி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக சாப்பாடு. அம்மா தெய்வ திருமதி காவேரி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. அம்மா தெய்வ திருமதி காவேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்லபடியாக ஆண்டவரே மக்கள் ஏசப்பா அவங்க நல்லா இருக்கணும். மக்கள்லாம் நல்லா படிக்காது. ரொம்ப நன்றிப்பா. அவங்க மட்டும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ தடபுடலான விருந்தை ஏழை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் நாங்க உணவு சேர்த்தோன்னு. இந்த உணவு கொடுத்ததுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா
ஐயா முருகன் கிருஷ்ணன் அவர்களுடைய அன்பான மகள் தெய்வ திருமதி காவேரி அம்மா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அம்மாவை நினைச்சு உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் அகிதா மற்றும் மகன் அசோக்குமார் மற்றும் மருமகன் சதீஷ்குமார் சிங்கப்பூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அம்மாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நீங்கள் உங்களால் பணம் காசு கொடுத்து உதவி பண்ண முடியலனாலும் நீங்கள் இங்கே கூட வாங்க, எங்கள் கூட ஜாயின் பண்ணி ஒரு காய்கறி வெட்டுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பார்சல் போடுறதா இருக்கட்டும், இல்லை சமைக்கிறதா இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச கொண்டு போயிட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உதவி கூட நீங்கள் செய்யலாம். அதுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, அந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இத்துடன் கடவுள் ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறோம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.